முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தற்பொழுது மீன ராசிக்கான பிப்ரவரி 1இலிருந்து என்னவெல்லாம் நடக்க இருக்கிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் என்ன செய்தாலும் சரி, கடவுளே நேரில் வந்தாலும் சரி, மீன ராசி அன்பர்களுக்கு இன்னும் ஒரு மாத காலத்திற்கு இது அனைத்தும் நடந்தே தீரும். மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களை குருவருள் பெற்று பிறருக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. கடந்த கால நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக தற்பொழுது விலக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்க ஆரம்பிக்கும். அலுவலக பணியில் நெருக்கடிகளை சந்தித்து வந்தவர்களுக்கு தற்பொழுது நிம்மதி உண்டாக போகிறது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். விரயஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் மறுபக்கம் செலவுகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். புதிய வாகனம், புதிய இடம் வாங்கும் முயற்சிகள் அனைத்துமே தற்பொழுது மீனராசி அன்பர்களுக்கு வெற்றியில் மட்டுமே முடிய இருக்கிறது. தற்பொழுது மிகப்பெரிய அளவில் நன்மை மட்டுமே நடக்கப் போகிறது. வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் மிகப்பெரிய அளவில் உண்டாக இருக்கிறது. நீண்ட நாட்களாக வேலை தேடி வந்தவர்களுக்கு தற்பொழுது தகுதியான வேலை கிடைக்கப் போகிறது. உங்களுடைய குடும்பத்தை மீனராசி அன்பர்களை குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து செல்வதால் மகிழ்ச்சி நிலைக்கும். இல்லை என்றால் தேவையில்லாத பல பிரச்சனைகள் உருவாகி உங்களது குடும்பத்தில் நிம்மதியில்லாத சூழ்நிலை ஏற்படும். பிப்ரவரி 5 வரை புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் உங்களுடைய திறமை அனைத்துமே வெளிப்பட இருக்கிறது. கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தமானது தற்பொழுது தேடி வர இருக்கிறது. கேட்டு இருந்த இடத்திலிருந்து தற்பொழுது பணமானது தேடி வர இருக்கிறது. உங்களுடைய உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நினைத்த வேலைகளை நீங்கள் நினைத்தபடி நடத்தி கொள்ளக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது உண்டாக போகிறது. ஜென்ம ராசிக்குள் ராகு சஞ்சரிப்பதால் நட்புகளின் போக்கு உங்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்தும். உங்களுடைய நண்பர்களுடன் தேவையில்லாத பல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. சில நண்பர்கள் உங்களை தவறான பாதைக்கும் அழைத்து செல்லலாம். இதனால் நீங்கள் தேவையில்லாத பின் விளைவுகள், குடும்பம், உங்கள் சுய கௌரவம் என அனைத்தையும் நீங்கள் பற்றி யோசித்து செயல்படுவது நல்லது. இல்லை என்றால் உங்களுடைய நண்பர்களால் தேவையில்லாத பாதைக்கு சென்று தேவையில்லாத பல பிரச்சனைகளில் சிக்கி தேவையில்லாத விஷயத்திற்கு உங்களுக்கு அடுத்தடுத்து தீமைகள் நடக்க இருக்கிறது. அதனால் எதிலும் செயல்படும் பொழுது மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். மீன ராசியில் பிறந்த அன்பர்களை முக்கியமாக மாணவர்கள் படிப்பில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனை ஏற்படும். ஆசிரியர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது நன்மையை ஏற்படுத்தும். உழைப்பாளர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அனைத்துமே தற்பொழுது பூர்த்தியாக இருக்கிறது. கலைஞர்களுடைய கனவு அனைத்துமே தற்பொழுது நனவாக போகிறது. அரசியல்வாதிகளின் நிலையானது உயர்ந்து காணப்படும். வயதானவர்கள் உடல்நிலையில் கவனம் கொள்வது மிக மிக அவசியம். மீன ராசியில் பிறந்தவர்களை வயதுக்கு மூத்தோர்கள் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் சீராக கவனித்துக் கொள்ள வேண்டும். ஏதாவது சிறு சிறு தொந்தரவுகள் வந்தாலும் கூட உடனடியாக நீங்கள் அதை கவனித்துக் கொள்ள வேண்டும்.
அடுத்தபடியாக உத்ராடி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை, எது ஒன்றிலும் நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் பிப்ரவரி 1 முதல் காத்து கொண்டு இருக்கிறது. உங்கள் நட்சத்திரநாதனும் உங்கள் ராசிக்கு லாபாதிபதியும் விரயாதிபதியும் சனி பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய 7ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் பதிவதால் உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். அப்படி விலகும் பொழுது மிகப்பெரிய அளவில் நன்மையை நீங்கள் அடைய இருக்கிறீர்கள். ஆரோக்கியமாக செயல்பட தொடங்குவீர்கள். இத்தனை நாட்களாக தேவையில்லாமல் உடல்நிலையில் பல பிரச்சனைகள் வந்து கொண்டு அதனால் நீங்கள் சோர்ந்து போய் கிடந்து இருப்பீர்கள். தற்பொழுது அது எல்லாமே நீங்கி நிம்மதியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டிகள், பிரச்சனைகள், தடைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த வழக்குகள் அனைத்துமே தற்பொழுது உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்கிறது. இருந்தாலும் குடும்பஸ்தானத்திற்கும் சனி பகவானின் பார்வை உண்டாவதால் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நன்மையை ஏற்படுத்தும். குடும்பத்தினரை, முக்கியமாக நண்பர்களை, உற்றார் உறவினர்களை அனைவரையும் நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத புது புது பிரச்சனைகள் அனைத்தும் உருவாகும். 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது நட்புகள் வழியே உங்கள் கௌரவத்திற்கு பாதகத்தை உண்டாக்கலாம் என்பதால் எச்சரிக்கை என்பது மிக மிக அவசியம். யாரையும் நம்பி எந்த ஒரு செயலிலும் இந்த நேரத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். அது உங்களுக்கு எதிர்மறையாக மாறிவிடும். ஜென்ம ராசிக்குள் ராகு சஞ்சரித்து வருவதால் ஆசைகள் அதிகரிக்கலாம் என்றாலும் அதை கட்டுப்படுத்துவதன் வழியாக எதிர்காலம் உங்களுக்கு யோகமானதாக நிம்மதியாக இருக்கும். மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டக்காரன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேர்க்கை அனைத்துமே தற்பொழுது உண்டாக போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த பணம் அனைத்தும் தற்பொழுது வர இருக்கிறது. சந்தோஷமாக இருந்திடக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது உருவாக போகிறது. மிக பெரிய அளவில் நன்மை உண்டாக இருக்கிறது. ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. ஒரு சிலர் புதிய வீட்டில் குடியேறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. நீங்கள் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். ஒரு சிலர் இருக்கும் வீட்டை உங்கள் ரசனைக்கேற்ப மாற்றமும் செய்வீர்கள். மாதம் முழுவதும் லாபஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு யோகமான பலன்கள் ஒவ்வொன்றாக காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மாற்றங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. வியாபாரிகளுக்கு வருமானம் தற்பொழுது அதிக அளவில் அதிகரிக்கும். பணப்புழக்கமும் அதிகரித்து காணப்படும். உழைப்பாளர்கள் நிலையானது அதிக அளவில் மேம்பட்டு காணப்படும். முக்கியமாக மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். வயதானவர்களுக்கு மருத்துவ செலவு தற்பொழுது ஏற்பட இருக்கிறது. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி அனைத்தும் ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. அடுத்தபடியாக மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை, புத்தி சாதுரியத்துடன் வாழ்வில் முன்னேற்றம் அடைந்து வரும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை அதாவது பிப்ரவரி 1 காத்துக்கொண்டு இருக்கிறது. ஆத்ம காரகன் சூரியன் மாதம் முழுவதும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகி விற்பனை அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் தேடி வர இருக்கிறது.
புதிதாக தொழில் செய்ய வேண்டும் என்று தொடங்கி முயற்சி செய்து கொண்டு வந்தவர்களுக்கு தற்பொழுது நன்மை ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. மாதம் முழுவதும் அதிர்ஷ்டக்காரன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாக இருக்கிறது. பொன் பொருள் அனைத்தும் சேரப்போகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அனைத்துமே பூர்த்தியாக இருக்கிறது. இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் இப்பொழுது முடிவிற்கு வரப்போகிறது. சனி பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அத்தியாவசியான செலவுகளுக்கு கையிருப்பு கரையும். புதிய இடம், வாகனம் என்று வாங்கும் முயற்சிகள் அனைத்துமே தற்பொழுது மீனராசி அன்பர்களுக்கு வெற்றியில் மட்டுமே முடிய இருக்கிறது. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் அனைத்துமே இப்பொழுது நனவாக போகிறது. வேலைக்காக வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று பல நாட்களாக முயற்சி செய்து வந்தவர்களுக்கு அதற்குரிய அனுமதி இப்பொழுது கிடைக்கப் போகிறது. ஜென்ம ராசிக்குள் ராகு சஞ்சரிப்பதால் ஆசைகள் அதிகரிக்கும். அதன் காரணமாக தவறான வழியில் செல்லக்கூடிய நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதால் மிக மிக கவனமாக இருப்பது மீனராசி அன்பர்களை உங்களுக்கு நல்லது. தவறான நண்பர்களை விட்டு விலகுவது உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். குடும்பத்திலும் நிம்மதியான நிலை ஏற்படும். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணையின் ஆலோசனைகளை ஏற்று செயல்படுவதால் வீண் பிரச்சனைகளும் இடமில்லாமல் போய்விடும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது அதிகரித்து காணப்படும். பணியாளர்களுடைய நிலைமையானது சற்று உயர்ந்து காணப்படும். அப்படி ஒரு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. சிறு வியாபாரிகளுக்கு லாபமானது அதிக அளவில் அதிகரிக்கும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தம் தற்பொழுது கைகூடி வர இருக்கிறது. எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அனைத்துமே பூர்த்தியாக போகிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.